வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். வட இந்திய பயணிகள் நம்ம தமிழ்நாட்டு ரயில்களில் பயணிக்கும் போது ஏற்படக்கூடிய சிக்கல் குறித்து ஜீவா டுடே தொடர்ச்சியாக பேசுகிறோம். நம்ம உலகளாவிய அரசியல், உலகமயமாக்கல், ஜியோ பாலிட்டிக்ஸு, சர்வதேச அரசியல், மத்திய கிழக்கு நாடுகளினுடைய அரசியல், ட்ரம்ப் நடவடிக்கை, புதின்னு நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். ஹைப்பர் லோக்கல்ல இருந்து இன்டர்நேஷ்னல் வரையும் தொடர்ச்சியாக பேட்டிகள் எடுக்கிறோம், அது குறித்து கருத்துக்களை பதிவு செய்கிறோம். ஆனால் அதற்கு இணையான ஒரு முக்கியமான செய்தி தான் இதுவும். இது ஒரு மிகப்பெரிய கலாச்சார பண்பாட்டு தாக்குதலோடு தொடர்புடையது. ஒரு தமிழர் தனித்துவத்தின் மீது நடத்தப்படுகிற தாக்குதலோடு இது தொடர்புடையது. இது நான் பல முறை பேசியிருக்கேன். இங்க வந்து வடவர்க ஆதிக்கம் அப்படிங்கிறத இவங்க என்ன சொல்றாங்க, இந்தியா தானே, இதுல என்ன வடக்கு தெற்குங்கிறாங்க. ஆனா உண்மையில பிரச்சனை என்னன்னா, பாகுபாடு பார்ப்பது நாம கிடையாது, அவர்கள் தான் எல்லாவற்றிலும் பாகுபாடு காமிக்கிறாங்க. இந்தி மட்டும்தான் மொழிங்கிறாங்க, அப்ப தமிழை புறக்கணிக்கிறாங்க. இந்தி பேசுபவர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமைன்னு சொல்றாங்க, தமிழ் பேசுறவன மதராசின்னு அவங்க ஒதுக்குறாங்க. இந்தி உங்களுக்கு பொதுவான ஒன்றிய அரசு தேர்வுகளில் இந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அங்க தாய்மொழி எழுதுவதில் பிரச்சனை வருகிறது. பல இடங்கள் ஆங்கிலத்தில் கேள்வி கேட்காம இருக்காங்க. இந்த பிரச்சனையை தொடர்ச்சியா தமிழ்நாடு சந்திக்குது, தொடர்ச்சியா அது குறித்து குரல் எழுப்புது. தமிழர் திருநாளா பொங்கல் பண்டிகையில கொண்டு வந்து எஸ்பிஐ பேங்க் எக்ஸாம் நடத்துறாங்க. அப்ப இந்த தமிழர், தமிழ் மொழி, தமிழ்நாடை டார்கெட் பண்ணி வட இந்திய அரசியல் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. வெறும் அரசியலா வரும்போது நம்ம கோவப்படுறோம், ஆனா பண்பாட்டு தளத்திலும் அது நடக்குது, தமிழ்நாட்டுக்குள்ளேயும் ஊடுருவி அது நடந்துகிட்டே இருக்கு. இதை ஜீவா டுடே தொடர்ச்சியா சொல்லுது. இன்னைக்கு பாருங்க, நம்ம பெண்கள் முன்பதிவு செய்த பெண்கள், இந்த தீபாவளி சமயத்துல ஊருக்கு போறதுக்கு கொள்றதுக்கு முன்பதிவு செய்த பெண்கள் டிக்கெட் எடுத்துட்டு நமக்கு டிக்கெட் ரிசர்வ்டு டிக்கெட்டு அப்படின்னு நம்பி உள்ள வர்றாங்க. முன்பதிவு செய்யப்பட்ட டிக்கெட்டுகள்ல இவங்க ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்ல வட இந்தியர்கள் ஏறி உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டு பெண்கள்கிட்ட அவன் ஹிந்தியில சலோங்கிறான் மோங்கிறான். அந்த வீடியோ கூட வெளியாகி இஷ்யூ ஆயிருக்கு. அந்த பெண்கள் முழிக்கிறாங்க. பெண்கள் தனியா வர்றது இதெல்லாம் நம்ம கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, நம்ம கவர்மெண்டோட இடம், நம்ம கவர்மெண்ட் ட்ரெயின், இந்த மாதிரி இடங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பானதா இருக்கணும். இன்னைக்கு பெண்கள் எல்லா இடத்துக்கும் அண்ணனையும் கணவனையும் அப்பாவையும் கூட்டி போகக்கூடிய நிலையில இல்லை, கூட்டி போக வேண்டிய அவசியமும் இல்லை. பெண்கள் படிக்கிறாங்க, அவங்க கையில பொருளாதாரம் இருக்கு, ஆணுக்கு இணையா அவங்களுக்கு எல்லா தகுதியும் திறமையும் இருக்கு, இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கு. அந்த அளவுக்கு வந்ததற்கு பிறகு அவர்கள் தனியா வர்றாங்க, ஒரு லக்கேஜ் எடுத்துட்டு வர்றாங்க, தான் ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு போறாங்க, ஃபோன் இருக்கு, லொக்கேஷன் இருக்கு, ரயில்வே போலீஸ் இருக்கு, இவ்வளவு பாதுகாப்பு இருக்கிறதுனால அவங்க போறாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வட இந்தியர்களுக்கு இந்த மாதிரியான எந்த உணர்வும் கிடையாது. அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்திய ரயில்வேங்கிறது இந்திய ரயில்வேன்னு நினைக்கிறாங்க. இந்தி பேசுபவர்களுக்காக தான் இந்தியாவே இருக்கு, இந்த இந்தி பேசுற நாட்டுல இந்த தமிழனும் இருந்துகிட்டு இந்தி படிக்காம இருக்கா அப்படின்னு அவன் நினைக்கிறான். அவன் அவங்க எல்லாருக்குமே அந்த உணர்வு ஊட்டப்பட்டிருக்கிறது. அதுவும் இந்த பாஜக அரசு வந்ததுல இருந்து குரு உற்சவ், இந்தி வாரம், இந்தி தான் அலுவல் லாங்குவேஜ், இந்தியில தான் லெட்டர்ஸ்லாம் எழுதிக்கணும், இப்படிங்கிற விஷயங்கள் மீண்டும் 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 பதிய அவர்களுக்கு என்னன்னா, இது ஒரு இந்திவாலா பூமி, இந்தியாங்கிறது இந்திவாலாக்காண்டி தான். மற்ற வெஸ்ட் பெங்கால், ஒரிசா, அசாம்காரன் கூட இந்தி படிச்சிடறான், அந்த தமிழ்நாட்டுக்காரன் சவுத் இந்தியா மட்டும் படிக்க மாட்டேங்கிறான்னு நம்மளை குற்றவாளியா பார்க்கக்கூடிய மைண்ட் செட் அவர்களுக்கு இருக்கு. அதனால நீங்க வட இந்திய தொழிலாளர்களை நீங்க பாவம் அங்கிருந்து பிழைக்க வந்தாங்க மாதிரி பாத்தீங்கன்னா அவன் என்ன நினைக்கிறான், நம்ம நாட்டுக்குள்ள இவன் யாரோ மதராசி தமிழ் பேசிக்கிட்டு இருக்கிறான், ஹிந்தி பேச மாட்டேங்கிறான், நம்மளையும் தமிழ் படிக்க சொல்றாங்கிற மாதிரி தான் அவன் மைண்ட் செட் இருக்கு. ஏன்னா இந்த பாஜக ஆட்சிங்கிறது இந்தி பேசுபவர்களுக்கான ஆட்சி நாடுங்கிறத மீண்டும் மீண்டும் வலியுறுத்துது. மொரார்ஜி தேசாய் காலத்திலேயே அப்படிதான் இருந்தது, லால் பகதூர் சாஸ்திரி காலத்திலேயே அப்படிதான் இருந்தது, இந்திரா காந்தி எல்லா காலத்திலேயும் அப்படி இருந்தாலும் இவர்கள் காலத்தில், ஏன்னா இந்தி பேசுவதன் மூலமாகத்தான் அவங்க இந்துத்துவத்தையே திணிக்கிறாங்க. இதிகாசங்கள், புராணங்கள், இந்தி இந்தி இந்திங்கிற கான்செப்டை தாண்டி ஒருத்தன் இங்கிலீஷ் படிச்சிடக்கூடாதுங்கிறது அவ்வளவு தெளிவா இருக்கு பாஜக. அதனால அவனை இந்தி பிரைட்லேயே வச்சிருக்கணும், இது உனக்கான நாடுன்னு உருவாக்குறதுல தெளிவா இருக்காங்க. அது வந்து நம்மை போன்ற முன்னேறிய படித்த பகுத்தறிவு மிக்க ஒரு ஒரு எதையுமே ஒரு ப பன்முக கோணத்தில் பரிணாமத்தில் ஆய்வு செய்கிற நம்மை போன்ற தமிழர்களுக்கு இது மிகப்பெரிய ஆபத்தாக வருகிறது. நம்மளை தான் அவன் டார்கெட் பண்றான். இது வந்து படித்த மாநிலமா இருக்கு, மெட்ரோபாலிட்டன் இருக்கான், காஸ்மோபாலிட்டன் கல்ச்சர் இருக்கு அப்படிங்கிறத பயன்படுத்திக்கிட்டு தமிழர்களுடைய தனித்துவத்தை அழிக்க ட்ரை பண்றான். இப்ப இந்த இந்த இதுல இந்த துணிச்சல் வேற யாருக்காவது வருமா? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். பீகார்ல போய் நீங்களோ நானோ ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல போய் உட்காந்துட்டு ஒரு பீகாரிய ஒரு ஹிந்தி பேசுறவனை திட்டிட முடியுமா, மிரட்டிட முடியுமா? இப்படி உட்காந்துக்கிட்டு ஆஹ் எங்களால் எந்திரிக்க முடியாது, போ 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 அப்படின்னு ஒரு பீகார்காரனை நீ சொல்லிட முடியுமா? சொல்ல மாட்டோம். நம்ம எப்படி இருப்போம்னா, இது அவங்க ஸ்டேட்டு, பீகார் மக்களுக்கான ஸ்டேட்டுங்கிறத விட தமிழ்நாட்டில் இருப்பதை விட கூடுதல் ஒழுங்குடனும் அமைதியுடனும் பொறுப்புணர்வுடனும் இருப்போம். ஊர்ல இருந்து போகும்போது சொல்லுவாங்க, டே மொழி தெரியாத ஊரு, ஒழுங்கா இருந்துக்கோ, பாத்துக்க, இந்த மாதிரி சேட்டை பண்ணிட்டு தெரியாத. இப்படிதான் நம்ம ஊர்லயே வீட்லயே சொல்லி அனுப்புவாங்க. நம்ம ஏதாவது பிரச்சனைன்னு போனா கூட நம்ம ஊர்ல எப்படி கேட்பாங்க, நீ என்ன சேட்டை பண்ண அப்படின்னு கேட்கிற கல்ச்சர், அந்த தன்மையுடன் பண்புடன் வளர்ந்தவங்க நம்ம. அங்க இங்க அவன் என்ன நினைக்கிறான், இங்க வேலை பார்த்துட்டு போறவன் இங்க உள்ள தமிழ் பெண்களை கிண்டல் பண்றான், உட்கார முடியாதுங்கிறான், நகருங்கிறான். பெண்கள் வந்து கூட்டமா ஒரு பத்து பதினஞ்சு ஆம்பளைங்க, அதுவும் மொழி தெரியாத ஆம்பளைங்க, இந்த வட இந்தியர்கள் நின்றுகிட்டு இந்தியில பேசிக்கிட்டு மிரட்டும் போது பயப்படுறாங்க. நிறைய பேர் நின்றுகிட்டே பயணிச்சிருக்கிறாங்க. அவங்க டிக்கெட் வாங்கிட்டு இவங்க நின்று பண்றாங்கன்னு எழுப்ப முடியாம இருக்காங்க. நிறைய இடங்கள் டிக்கெட் பரிசோதகர் வட இந்தியரா இருந்தா அவர்கிட்டையும் பேசி புரிய வைக்க முடியல. இந்த மாதிரியான பிரச்சனைகளை தொடர்ச்சியா நம்ம தமிழ்நாட்டு பெண்களும் தமிழர்களும் தொடர்ச்சியா சந்தித்து வராங்க. தென்னிந்தியா முழுவதும் இருக்குன்னாலும் தமிழ்நாட்டுல அதிகம். ஏன்னா தமிழ்நாட்டுல தானே பிழைப்பு தேடி வட இந்தியர்கள் அதிகம் திருப்பூர் போன்ற பகுதிகளுக்கு வர்றதுனால அவர்களுடைய அனைத்து ஒழுங்கீனங்களையும் அநாகரிகத்தையும் அவர்களுடைய கல்வியின்மையினால் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்களுக்கும் சேர்த்து தமிழை அனுபவிக்க வேண்டிய நிலை வருது.
இது குறித்து ஜீவா டுடே பல இடங்களை சொல்றேன். இந்த வடவர் ஆதிக்கம்ங்கிற கான்செப்டை நம்ம தனித்துவமா அணுகணும். அதை தந்தை பெரியார் அணுகினார். அறிஞர் அண்ணா பணத்தோட்டம் நாவல்ல சொன்னார், வடவர் ஆதிக்கம் எப்படி உள்ள நுழையுது, வடவர் ஆதிக்கத்தின் மூலமாக இங்கு தமிழர்களுடைய பண்பாடு அளிக்கப்படுகிறது, தமிழர்களுடைய தனித்துவம் அளிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டினுடைய முற்போக்கு அரசியல் மரபு, திராவிட இடதுசாரி மரபு அளிக்கப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமா இந்துத்துவ கலாச்சாரத்தை கொண்டு வர்றாங்க. ஆபரேஷன் லோட்டஸ்ங்கிறதே வட இந்தியர்களை பெருக்குதான். இதை நான் ரெண்டரை மூன்றரை வருஷமா ஜீவா டுடேல பேசுறேன். எனக்கு கடுமையான எதிர்ப்பெல்லாம் வந்துச்சு. நீங்க என்னங்க வடக்கு தெற்குன்னு பேசுறீங்க, பாஜகவினர்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா நான் ஒண்ணு சொன்னேன், நான் தமிழர்களுக்காண்டி பேசுறேன், தமிழ்நாட்டில் உள்ள வணிகர்களுக்காண்டி பேசுறேன், தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள தொழிலாளர்கள், தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் முதலாளிகளுக்கு, தமிழ் தேசிய இன முதலாளிகளுக்கு, தமிழ்நாட்டில் தொழிலதிபர்களுக்கு, தமிழ்நாட்டில் எல்லா விதத்திலையும் வணிக தளத்தில், பொருளாதார தளத்தில், கல்வி தளத்தில், பண்பாட்டு தளத்தில், எல்லா தளத்திலும் இது நமக்கு பாதிப்பு. ஏன்னா நம்ம எல்லாம் அவர்களை விட முன்னேறி இருக்கோம். அதை சிதைக்கும் விதமா அது நடக்குதுன்னு நான் சொன்ன மாதிரியே வட இந்தியர்களை பல பேரை இங்க வாக்காளர்களை சேர்த்தாங்கன்னோடனே எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதைத்தானே நான் அன்னைக்கே சொன்னேன், ஒரே நாடு ஒரே ரேஷன் சொல்லி வரும்போதே ஒரே நாடு ஒரே ஓட்டுன்னு தான் அவங்க கொண்டு வர ட்ரை பண்றாங்க. இப்போ வட இந்தியர்களை முழுக்க இங்க சேர்த்துட்டு இப்ப என்ன சொல்றாங்க, எல்லாரும் இந்தியர்கள் தானே, ஏன் வியாசர்பாடில இருந்தா என்ன, பாட்னாவில இருந்தா என்ன, எல்லாரும் இந்தியர் தானே, அதனால தமிழன் பீகாரின்னு பிரிக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப டாக்டிக்ஸா அரசியல் பேசி வட இந்தியர்களை அதிக வாக்காளர்களை சேர்த்து இங்கு தமிழ்நாட்டில் பாஜக அதிக ஓட்டு வாங்குவதற்கான எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் நான் சொன்னேன், நீங்க வந்து வட இந்தியர்களுடைய அதிகரிப்பு, அவங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுப்பது, அவர்களுக்கு பண்ணுவது, இதை ஒழுங்குபடுத்தணும் நீங்க. ஏன்னா தமிழை நீங்க கேட்கலாம், அப்ப நீங்களும் அங்க போய் இருங்கன்னு. தமிழை எதுக்கு பாட்னாக்கு போக போறான், இவன் எதுக்கு நடுராத்திரி சுடுகாட்டுக்கு போக போறான்? கோயம்புத்தூர் மாதிரி ஊர்ல இருக்க ஒருத்தன் பொழைக்க எங்க போவான்? அவன் போனா உங்களுக்கு வந்து ஃபாரின் போவான், சென்னைக்கு வருவான், பெங்களூர் வருவான். அவன் எதுக்கு பாட்னாக்கு போக போறான்? அவன் எதுக்கு பீகாருக்கு போக போறான்? ஆனா பீகார்காரனுக்கு சென்னையும் கோயம்புத்தூரும் அமெரிக்கா மாதிரி, சிங்கப்பூர் மாதிரி. அப்ப லாஜிக்கு அங்க வந்து முழுக்க முழுக்க நாம அங்க எந்த இதுவும் கிடையாது. ஆனா அவர்கள் இங்க வர்றாங்க. அதை ஒரு ஒழுங்குபடுத்தணும், அந்த மக்கள் தொகையை அதை ஒரு கட்டுப்படுத்தணும், அது ஒரு நெறிப்படுத்தணும், அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு கான்செப்ட் வேணும். இதைத்தான் நான் சொன்னேன். இப்ப இந்த பிரச்சனை வந்து சாதாரண பிரச்சனை இல்லைங்க, இது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. ட்ரெயின்ல நம்ம தமிழ்நாட்டு பெண்கள், இது ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி சன் நியூஸ்ல ஒரு செய்தி வந்துச்சு, நான் அதை வச்சு பேசினேன். பெண்கள் பாத்ரூம் போற இடத்துல பதினஞ்சு வட இந்தியர்கள் உட்காந்துக்கிட்டு இது பண்ணாங்க. திருவள்ளூர் பக்கமா ஏதோ ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணி அந்த எக்ஸாம் எழுதுற பொண்ணுங்க அவங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்க வந்து ட்ரெயினை நிப்பாட்டிட்டு அவங்க போனாங்கன்னு ஒரு செய்தி ரெண்டரை மூணு வருஷம் இருக்கும் சன் நியூஸ்ல வந்த செய்தியை இதே ஜீவா டுடேல நான் பேசினேன். அந்த பெண்கள் வந்து பாத்ரூம் போறாங்க. ஒரு அதாவது நம்ம ஆட்கள் வந்து ஓரளவுக்கு லேடிஸ் குடும்பத்தோட வரப்போ ஒரு லேடிஸ்லாம் வந்து அவன் புரிஞ்சுக்குவாங்க, பாத்ரூம் போறாங்க கொள்றாங்க, விலகி நிற்பாங்க, இது பண்ண. இவங்க விலகாம இந்தி பாட்டு போட்டு நின்றுக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. தள்ளுங்கனாலும் அவன் கேட்கறது இல்லை. இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது. ஏன்னா ஒரு கும்பல் மனநிலைங்கிறது தமிழன் தெலுங்குன்னு இல்லை, ஒரு கும்பலா சேர்ந்துட்டாலே ஏதோ ஒரு மைண்ட் செட் வந்துடும் அவங்களுக்கு. இது முழுக்க நம்ம தாண்டா மெஜாரிட்டியா இருக்கோங்கிறப்போ ஒரு மைண்ட் செட் வந்துடும். அதுவும் கல்வி அறிவிலிருந்து பகுத்தறிவிலிருந்து எல்லாத்துலையும் பின்னோக்கி இருக்கிற ஒரு கூட்டமும் கூட. வெறும் மதம் கடவுள் இதை வைத்து மட்டுமே அங்க அரசியல் வட இந்தியாவில். இங்க மாதிரி படிப்பு, வேலை வாய்ப்பு, முன்னேற்றம், பொருளாதாரம்னு அங்க வளர்ந்தது கிடையாது. அப்ப அப்படி இருக்கிறப்ப அந்த கூட்டம் வந்து இங்க திடீர்னு இப்படி சேரும்போது இப்ப நமக்கு வந்து அந்த தொடர்ச்சியா அந்த பிரச்சனை வருது.
இந்த இன்னைக்கு நியூஸ் ஃபுல்லா வந்துருச்சு. தெற்கு ரயில்வேக்கு ரிப்போர்ட் பறந்துருக்கு. இந்த பிரச்சனை போனே அந்த பெண்கள் அழுத வீடியோலாம் வந்ததுக்கு அப்புறம் தெற்கு ரயில்வே சில உத்தரவுகளை போட்டிருக்காங்க. என்னன்னா, கூட்டத்தை நெறிப்படுத்த முன்பதிவில்லாத பெட்டிகளில் அன்ரிசர்வ்டு கோச்சஸ் தடுப்புகளை அமைத்து பயணிகளை வரிசையில் நெறிப்படுத்தி முதலில் வருவோருக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் அனுமதிக்க வேண்டும். அன்ரிசர்வ்டு கோச்சில் முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகளில் டிக்கெட் இல்லாத பயணிகள் ஏறுவதை தடுக்க அனைத்து விரைவு ரயில்களிலும் ரயில்வே பாதுகாப்பு படை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். வடமாநிலம் மற்றும் தொலைதூரம் செல்லக்கூடிய ரயில்களில் டிக்கெட் பரிசோதகர்கள் தங்கள் பெட்டிகளில் முன்பதிவு செய்யப்பட்ட பயணிகள் மட்டுமே பயணிக்கிறார்களா என்பதை கண்காணிக்க வேண்டும். விதிகளை மீறுவோருக்கு அபராதம் விதித்து அவர்களை அந்த பெட்டியில் இருந்து வெளியேற்ற வேண்டும். விதிகளை மீறும் டிக்கெட் பரிசோதகர்கள் மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என ரயில்வே எச்சரித்துள்ளது. இது இது இந்த பாயிண்ட் ரொம்ப கரெக்ட். விதிகளை மீறும் டிக்கெட் பரிசோதகர்கள் மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என ரயில்வே எச்சரித்துள்ளது. என்னன்னா, அந்த ரயில்வேக்குள்ள நீங்க போய் உக்காந்துட்டா அது முழுக்க வட இந்தியர்களுக்கான வட இந்திய வாழாவா தான் இருக்குது. உங்களுக்கு கொடுக்கிற உணவிலிருந்து, உணவு கொடுப்பவர்ல இருந்து, டிக்கெட் பரிசோதகர் வந்து பெரும்பாலும் அங்க தென்னிந்தியர்கள் வந்து குறைவா இருக்கிறாங்க. பயன்படுத்துகிற நிலம் தமிழர் நிலம், கொடுத்தவன் தமிழன், எல்லாமே தமிழ்நாட்டில் தமிழர் நிலத்தில் பயன்படுத்தி தமிழர்கள் அதிகம் நுகரக்கூடிய ஒரு பகுதியாக தெற்கு ரயில்வே இருக்கு. ஆனால் அதை வந்து அதிகம் பயன்படுத்துகின்ற, மிஸ்யூஸ் செய்கின்ற, அடாவடித்தனம் பண்ணுகின்ற, அத்துமீறுகின்றவர்களாக வட இந்தியர்கள் இருக்கிறாங்க. ஆண்டாண்டு காலமா ரயில்வேங்கிற கான்செப்டை அவர்கள் மட்டுமே இப்படி பயன்படுத்துறாங்க. நாம படிச்சு பண்பானவர்களாக டிக்கெட் வாங்கிட்டு போகணும், பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கிட்டு போகணுங்கள இருந்து எல்லாத்துலயும் ஒழுங்கு விதிகளை மட்டும் பின்பற்றுகிற தமிழர்கள் எந்த ஒழுங்கையும் பின்பற்றாத அவர்களிடம் நம்ம அல்லல் அனுபவிக்கிறோம். கேட்டா அவனும் இந்திய நீ இந்திய ஒன்னா தானே இருக்கணும், பிரிவினவாதம் பேசுறியாட்டுவாங்க. இது பிரிவினவாதமா? ஏண்டா ஒரே நாட்டுல அதிக வரி செலுத்தி நான் ஒழுக்கமா இருக்கேன், வரியும் செலுத்த மாட்டேங்கிறான், ஒழுங்காவும் இருக்க மாட்டேங்கிறான், அவன்கிட்ட பிரச்சனைன்னு சொன்னா ஓஹோ அவன் வட இந்தியன் நீ தென்னிந்தியன் பிரிவினவாதம் பேசுறியா அப்படின்னு. இதைத்தான் பெரியாரை பார்த்து கேட்டாங்க. பெரியார் பேசினாரு, இங்க வட இந்திய மார்வாடிகள் பணியாக்கள் கடை இருக்கக்கூடாதுன்னார், மலையாளிகள் பொருளாதாரத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடாதுன்னார். சொன்னதோட மட்டும் இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தொடர்ச்சியில் தொடர்ச்சியா அந்த அங்கெல்லாம் நார்த் இந்தியன் கடை இருக்கோ அதை எதிர்த்து தொடர்ச்சியா போராட்டம் நடத்தினார். காங்கிரஸ் கட்சி தலைவர்களே பயந்தாங்க. மாப்போசிங்கிற ஒருத்தர் மட்டும் தான் பெரியாருக்கு எதிராக வட இந்தியர்களுக்கு ஆதரவா இருந்தார். மாப்போசியை பத்தி தெரியல, எப்பவுமே வட இந்தியர்களுக்கு ஆதரவா இருப்பாரு, இந்திக்கு ஆதரவா இருப்பாரு, சமஸ்கிருதத்துக்கு ஆதரவா இருப்பாரு. பெரியார் தமிழர்களுக்கு ஆதரவா இருப்பாரு. தமிழர் அரசியல், தமிழ்நாட்டு நலன், தமிழர் பொருளாதாரம், தமிழர் பண்பாடு, இதில் வந்து பெரியார் ஆதரவா இருப்பார். சோ இவர்கள் விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை கொண்டு வருவதில் இருந்து ரயில்வேல தமிழர்களுக்கு தொந்தரவு தருவது வரை ஒரு மிகப்பெரிய ஒரு வட இந்திய வடவர் ஆதிக்கம் இங்க இருக்கு. இதைத்தான் அறிஞர் அண்ணா பணத்தோட்ட நூல்ல எழுதினாரு. தந்தை பெரியார் தன் தமிழ்நாடே தமிழருக்குங்கிற இந்திய எதிர்ப்பு அரசியலிருந்து வடவர் எதிர்ப்பு ஒரு அரசியலும் பெரியார் பேசினார்.
தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் அரசு பணியில் அதிக விழுக்காடு இருக்கணும், இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அமைப்புகளையும் தமிழர்களுக்கு அதிக எண்ணிக்கை இருக்கணும், திருச்சி பொன்மலை ரயில்வேல தமிழர்கள் அதிகம் இருக்கணுங்கிற வரை இந்த அரசியல் நம்ம பேசுவதுங்கிறது சாதாரண அரசியல் இல்லை. எலெக்ஷன்ல வந்துட்டாங்க. இதைத்தான் நான் ஜீவா டுடே அன்னைக்கே சொன்னேன். அன்னைக்கு நான் சொன்னப்போ பல பேருக்கு புரியல, சாமானிய மக்கள் பலர் ஏத்துக்கிட்டாலும் சில பேர் இல்லைங்க இந்தியா தானே இங்க வரட்டும் நம்ம அங்க போட்டுங்கிற மாதிரிலாம் புரியாம பேசுனாங்க. விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சுச்சு. இப்போ வாக்காளர் அட்டையில வந்துட்டாங்களே, வாக்காளர், இதைத்தான் நான் ஆபரேஷன் லோட்டஸ்னு, ஒரே நாடு ஒரே ரேஷன், ஒரே நாடு ஒரே ஓட்டு, இதன் மூலமாக வட இந்தியர்களை அதிகரித்து தமிழ்நாட்டில் bjp ஜெயிக்க வைக்கிறதுக்கான வேலை முதற்கொண்டு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது சாதாரண ரயில்வே பிரச்சனை இல்லை, இது இந்தியாவின் பிரச்சனை, தமிழ்நாட்டின் பிரச்சனை. எல்லா தளங்களிலும் நம் தமிழர் பொருளாதாரத்துல மார்வாடி ஆதிக்கம் இருக்கு, தமிழர் வணிக தளத்துல வட இந்தியர்களுடைய ஆதிக்கம் வந்துருச்சு. மதுரை மாதிரி உள் மாவட்டங்கள்லயே மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி வட இந்தியர் கடைகள், வடவர் ஆதிக்கம் தான் அதிகம் இருக்கு. கோயம்புத்தூர் கேட்கவே வேணாம், ஒப்பணக்கார வீதியிலிருந்து எல்லாமே வட இந்தியர்கள் ஆதிக்கம் வந்துருச்சு. திருப்பூர், திருப்பூர்ல தமிழனை தான் தேட, தமிழையும் தமிழனையும் தேடக்கூடிய நிலைக்கு போயிருச்சுன்னு மிம்ஸுக்கு இதெல்லாம் ட்ரால் வந்துருச்சு. சென்னை சிந்தாதிரிப்பேட்டையெல்லாம் என்ன எப்பேற்பட்ட ஏரியா முழுக்க வட இந்தியர், ராயபுரம் எல்லாமே வட இந்தியர்கள் கைவசம் போயிருச்சு. இப்ப இது இது எல்லாமே உங்களுக்கு ஒரேடியா நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். அதனாலதான் ஜீவா டுடே இதை எச்சரித்து கொண்டே இருக்கிறேன். இது இன பாகுபாடு கிடையாது, இது வந்து ஒரு இன பாதுகாப்பு. நம்ம எந்த இனத்தையும் தாழ்த்தியோ உயர்த்தியோ பேசுறது இல்லை, நம்ம தான் எல்லாத்துலயும் அடி வாங்குறோம். முல்லை பெரியார் இஷ்யூல தமிழனுக்கு நீதி கிடைக்காது, காவிரி பிரச்சனையில தமிழனுக்கு நீதி கிடைக்காது. ஆனா நம்ம கோர்ட்டுக்கு கட்டுப்படுவோம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்படுவோம். நமக்கு தண்ணியே தராத கர்நாடகத்திலிருந்து வந்து ஒரு அர்ஜுன் மாதிரி நடிகர்கள் இந்தியன் இந்தியன் படம் எடுப்பாங்க, இந்தியர் ஜெய் ஹிந்த் அப்படின்னு. அதெல்லாம் சரிப்பா, ஒரு ஸ்டேட்டுக்காரனா இந்தியனுக்கு தண்ணி கொடுக்க சொல்லு, தமிழ்நாட்டு இந்தியனுக்கு அது கொடுக்க மாட்டாங்க. கேரளால இருந்து மம்முட்டி கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்னு படம் எடுப்பாரு. இந்திய அமைதிப்படையை இந்திய அமைதிப்படையை வரவேற்கல கலைஞர், திமுக வரவேற்கல, நீங்களா என்ன த இந்தியர்களான்னு தமிழனை இழிவுபடுத்தியே படம் எடுத்துட்டு போவாங்க. சிறைச்சாலைங்கிற படத்துலையும் தமிழர்களை பிரிவினவாதின்னு சொல்லி படம் எடுப்பாங்க. இப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தமிழர்களை இழிவுபடுத்தி திரைப்படங்களாகவும் அரசியலாகவும் வணிகமாகவும் பொருளாதாரமும் நிறைய நடக்குது. அப்ப இது வந்து உண்மையான தமிழர் அரசியல், இந்திய ஒருமைப்பாட்டு அரசியல் இதுதான். ஏன்னா நம்ம இந்திய ஒருமைப்பாட்டை காக்கின்ற இனமாக தமிழர்கள் இருக்கிறோம். ஆனா இந்திய ஒருமைப்பாட்டை ஒருபோதும் வட இந்தியர்கள் வந்து எந்த அடிப்படை, நம்ம அதிக வரி கொடுத்து அவங்க வரியே கொடுக்காதது எப்படி ஒருமைப்பாட்டை சேர்க்கும்? நம்ம அதிகம் ஜிஎஸ்டி கட்டுறோம், அவங்க கட்டுவது இல்லையே. பீகார்ல இருக்க வளர்ச்சி முழுக்க தமிழ்நாட்டிலிருந்து ஜிஎஸ்டி வரி, செஸ் வரின்னு இவங்க வாங்குற வரி தானே. அதுக்கெல்லாம் முறையான கணக்கு உண்டா? இங்க இருந்து தான் அதிகமான உங்களுக்கு மறைமுக வரியும் இங்கிருந்து தான் அதிகம் போகுது. இன்டைரக்ட் டேக்ஸும் நம்ம தான் அதிகம் கட்டுறோம். ஏன்னா அங்கே தான் நுகர்வோர்கள் அதிகம், தமிழர்கள் படிச்சிருக்காங்க, மிடில் கிளாஸ் அதிகம். அதனால மிடில் கிளாஸ் இருக்கிற இடத்துல தான் உங்களுக்கு இன்டைரக்ட் டேக்ஸும் அதிகம் இருக்கும், படித்தவன் இருக்கிற இடத்துல தான் டைரக்ட் டேக்ஸும் நிறையா இருக்கும். அப்போ நேர்முக வரி மறைமுக வரியும் நாம தான் இந்தியாவுக்கு அதிகம் செலுத்துறோம்.
எல்லாம் செலுத்துறோம். ஆனா வட இந்தியர்கள் இங்க வந்து ஏ எல்லா என்ன சொல்றது இவ்வளவு பெரிய விஷயங்களை ஆக்குவை பண்றது இது பண்றது இதெல்லாம் நடக்கும்போது தமிழருக்கு நீதி கிடைக்கிறது இல்லை. அப்ப இந்த இடத்தில் நம்ம இப்ப நம்ம பேசின அரசியல் ரெண்டு மூணு வருஷம் கூட பேசின அரசியல் இன்னைக்கு தெற்கு ரயில்வேவே உணர்ந்து இந்த கட்டுப்பாடுகளை போட்டிருக்கு. இந்த கட்டு இப்படி ஒரு கட்டுப்பாடு போடணுங்கிற அவசியம் தமிழ்நாட்டுக்காரனுக்கு தேவையில்லை. ஆனா வட இந்தியர்களுக்கு இதெல்லாம் போட வேண்டிய தேவை இருக்கு. டிக்கெட் எடுத்துட்டு போப்பா, இது தமிழனுக்கு சொல்லணுமா? நம்ம இயல்பாவே டிக்கெட் எடுத்துட்டு தான் போவோம். நாம டிக்கெட் எடுக்கலாம், நம்ம வீட்டு குழந்தைங்க டிக்கெட் எடுக்காம எப்படி ட்ரெயின்ல ஏறுறீங்க கேட்டுருவாங்க. ஏன்னா நம்ம அந்த ஒழுங்குக்கு பழகிருப்போம், டிக்கெட் எடுத்து தான் போகணும், அடுத்தவங்க புக் பண்ண சீட்ல உட்காரக்கூடாதுங்கிற அறிவு நமக்கு இருக்கும். அதை செய்யணும், தடுப்பு போடணும்னு ஆர்பிஎஃப் வந்து வரைஞ்சிருக்காங்க. ஏன்னா வட இந்தியர்களுக்கு இதெல்லாம் இப்பதான் அவங்க சொல்லி ஒரு இது விதியாவே போடுறாங்க. இது இப்ப போட்டிருக்க கூடாது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் போட்டிருக்கணும். இருந்தாலும் பரவாயில்ல, தெற்கு ரயில்வே இப்படி ஒரு உத்தரவை பிறப்பித்தது ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்கிறேன். தமிழ்நாட்டில் தமிழர் அரசியல், தமிழர் பண்பாடு, தமிழர் தனித்துவம், தமிழர் வணிகம், தமிழர் பொருளாதாரம் எல்லாவற்றையும் சேர்த்து காப்பதுதான் இந்திய ஒருமைப்பாடு. ஒரு குறிப்பிட்ட தேசிய இனத்தை ஒடுக்கு ஒடுக்கிக் கொண்டே இருந்துட்டு இந்திய ஒருமைப்பாடுன்னு சொன்னாது எப்படி? உண்மையில் இந்திய ஒருமைப்பாடை தமிழர்களாகிய நாங்க தான் காப்பாத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா வட இந்தியர்களிடம் இந்திய ஒருமைப்பாடை நீங்க சொல்லித் தருவதில்லை, வட இந்தியர்களிடம் தமிழ் மொழியை கத்துக்கணும்னு நீங்க சொல்றது இல்லை. எங்க கிட்ட இந்திய படி, சமஸ்கிருத படி எல்லாம் நீங்க சொல்றீங்க. வளர்ச்சியடைந்த எங்க கல்விக் கொள்கையை தூக்கி வச்சுட்டு உங்க கல்விக் கொள்கையை திணிக்கிறீங்க. எல்லா விதத்திலையும் தமிழர்களை ஒடுக்குகின்ற அரசியலை நீங்கள் செய்து கொண்டே இருக்கிறீர்கள் என்பதைத்தான் இந்த இந்த நிகழ்வு காமிக்குது. பொதுமக்கள் பேசுறாங்க, இவங்கெல்லாம் பெரிய பெரியாரிஸ்டுகள் கிடையாது. பொதுமக்கள், பெண்கள் அலறிக்கிட்டு பதறிக்கிட்டு என்னடா இது இப்படி நார்த் இந்தியன் இப்படி பண்றாங்கன்னு பேசுறாங்க. தெற்கு ரயில்வே வந்து ரிப்போர்ட் அனுப்பியிருக்கு. இனிமேல் இந்த சம்பவம் நடக்க விடாமல் பாதுகாக்க வேண்டியது தெற்கு ரயில்வேயின் பொறுப்புங்கிறத ஒரு பொறுப்பான ஊடகமா நான் பதிவு செய்யறேன். உங்கள் கருத்துக்களையும் கீழே நீங்க பதிவு செய்யுங்க. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.